வணக்கம் Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகிறோம் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அந்த தசாபுக்தி அந்தரங்களை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் tip of the week, so சூரிய பெயர்ச்சி அதோடைய வழிபாடுகள் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பேசுகிறோம். ஸோ ஒவ்வொரு முறையும் வந்து மாதம் மாதம் வந்து சூரிய பெயர்ச்சி ஆகும்போது நம்ம என்ன மாதிரி வழிபாடு பண்ணுங்கிற விஷயங்களை சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. ஸோ குரு வந்து நான்கில் இருக்கார். ஸோ நல்ல விஷயங்கள், ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது வந்து சிறப்பான ஒரு விஷயங்களை கொடுக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை நல்ல ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அது குரு வந்து எஜுகேஷன் எஜுகேஷன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனராசிக்கால வந்து இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய ஏற்றங்கள், அதே நேரத்தில் வந்து நிறைய ட்ராவல் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய கொடுக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டில் இருக்குது. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா மூணு எட்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது பேசிடுவோம், ஏதாவது ஏடாகூடமாக பேசி அதனால் ஒரு சச்சரவுகள் சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்பு குடும்பத்தில் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து நான்கிலே ஆட்சி பலமாகவும் நல்ல சிறப்பான பலன்கள். கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயார் சம்மந்தமான விஷயம் நல்லா ஒரு அங்கீகாரம், நிலபுலங்கள், வண்டி வாங்கினா நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதெல்லாம் வந்து வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், குழந்தைகள் நல்ல லாபங்கள், நல்ல சந்தோஷம், குதூகலங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆறாம் அதிபதி சுக்கு சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, இல்லை வேறு ஏரியாவுக்கு மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கும். முதலே சொன்னால் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துரும், அதனால் குடும்பத்தில் வந்து நிறைய சச்சரவுகள், சண்டை சச்சரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒன்று ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அது வந்து ஆறில் இருக்கும்போது நிறைய வேலையில் நல்ல ஏற்றங்களும் தந்தையுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெளிநாடு பிரயாணங்கள்லாம் வந்து சிறப்பை கொடுக்கும். ஸோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணுன்னு இருக்கணும், அந்த ஒரு சான்சஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும் வே வியாபாரத்தில் தொழிலில் வந்து பெரிய ஏற்றங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி நம்ம என்ன சொல்லுவோம், ஸோ ஏதாச்சும் பெருசாக பண்ணோங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். பன்னிரெண்டாம் அதிபதியான குரு பன்னெண்டு பன்னெண்டில் வந்து இப்போ ராகு இருக்கிறாருங்க. ஸோ ராகு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னு ராகு வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது சில நேரங்களில் வந்து வீடு பராமரிப்பு வேலைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி, வண்டி வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி என்று சூரியன் ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு மூன்றில் இருக்கும். வேலை நிறைய மாற்றங்கள் இருக்கும், கொஞ்சம் சேஞ்ச் ஓவர்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து மீன லக்னமாக சூரிய தசாபுத்தி வந்துடும் அவங்களுக்கான பரிகாரம் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சைப்பயிர். ஸோ மொச்சைப்பயிர் யாருக்காச்சும் சமைக்கிறதுக்கு கொடுங்க, வாங்கி கொடுங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான குணம். திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அம்மாவோ இல்லை ஒய்ஃபோ விட்டு அந்த ஆடை தானம் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து மீன லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி வந்துடும் திங்கட்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், அரிசி வாங்கி கொடுக்கலாம். ஸோ அது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்துருங்கள். செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும். கொஞ்சம் வந்து வேலையில் வந்து கொஞ்சம் நிறைய ஒரு அடுத்த லெவல் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளையும் நிறைய கொடுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். யாருக்கெல்லாம் வந்து மீன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து அரிசி தானம், யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அரிசி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமைகள் வந்து அரிசி வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதே மாதிரி வந்து மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு. ஸோ ராகு வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களே கொடுத்துரும். அதனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸு, சில நேரம் கடன் வாங்குற சூழ்நிலையும் கூட குழந்தைகளுக்காகவும், மற்றபடி வந்து நல்ல சந்தோஷங்கள் குதூகலமும் கண்டிப்பாக இருக்குங்க. அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா குருங்கிறது குழந்தை இல்லையா? ஸோ அதனால் அது நாலாம் இடத்துல இருக்கும்போது அந்த செலவுகளை கண்டிப்பாக கொடுத்தோம். அது ராகுடைய சாரத்திலும் கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு பராமரிப்பு வேலைகளுக்காகவும் வண்டி வாகனங்களும் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மீன லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களுக்கான விஷயம் என்னென்னா கோதுமை தானம் பண்ணுறது, யாருக்காச்சும் கோதுமை வந்து வாங்கி கொடுக்குறது. அது பண்ணும்போது அதுவும் சனிக்கிழமைகள் வந்து கோதுமை வாங்கி கொடுக்குறது, சூரியனை பார்த்து நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் செய்கிறது, சூரிய காயத்ரி படிக்கிறது, இல்லை ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறோம், சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு ஸோ குரு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது குரு வந்து இப்போ நாலில் இருக்கார். தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். குழந்தைகளுக்கான கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் மீன லக்னமாக குரு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து மொச்சை பயிர்களை வியாழக்கிழமைகள் வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த வியாழக்கிழமைன்னு மொச்சை பயிர் கொடுக்குறது. இல்லைன்னா கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் லேடிஸ் வச்சு ஒரு புடவை ஆடை தானம் செய்கிறதுனா சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுதான் ரொம்ப மேஜரான ப்ராப்ளம். ஸோ கொஞ்சம் நீங்கள் உங்களை வந்து தட்டி எழுப்பிட்டு டப்ப டப்புன்னு ஓட பார்க்கணும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பான பெரிய லாபங்களை நோக்கி உங்களை எண்ணங்கள் செல்லும். ஆனால் என்ன ஒன்று சமயத்தில் வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு போஸ்ட்போன் பண்ண மாதிரி விஷயங்கள் மட்டும் நீங்கள் விட்டுருங்க. ஸோ அதுதான் உங்களுடைய மைனஸ் பாயிண்ட். யாருக்கெல்லாம் வந்து மீன லக்னமாக வந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து அரிசி தானம் பண்ணுறது, யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இல்லை ஒரு அரிசி தானம் பண்ணுறது, அதுவும் சனிக்கிழமைகளில் பண்ணும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் இருக்கும் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் எல்லாம் அமைகிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. படிப்பு படிப்பு சம்மந்தமான விஷயம் ஒரு பெரிய வளர்ச்சி இருக்கும். நல்ல குருநாதர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை நாஜல் நாலேஜபிளாக வந்து பெரிய பெரிய வேலைகள்லாம் வந்து வெற்றிகரமாக செய்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. யாருக்கெல்லாம் மீன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணலான்னா ஒரு எள்ளு எள்ளு உருண்டை வாங்கி கொடுக்கலாம். அது புதன்கிழமைகளில் வந்து எள்ளு உருண்டை வாங்கி கொடுக்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா வந்து குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு பென்சில், பேனா இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம், நோட் புக் வாங்கி கொடுக்கலாம், ஃபீஸ் கட்டலாம், யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். மீன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி வந்துடும். கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் வந்து சின்ன சின்ன ஒரு ட்ராப் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து நெருக்கடிகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கோவப்படுற மாதிரி விஷயங்களும் அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். வெற்றிங்கிறது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆறில் உள்ள கேது வந்து ரொம்ப நல்லாவே கொடுக்கும். அதே நேரம் சூரியனுடைய சாரத்தில் வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி யாருக்கெல்லாம் மீன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பச்சை பயிர் தானம் பண்ணுறது நல்லது. செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பச்சை பயிர் தானம் பண்ணுறது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகளுக்கு வந்து நல்ல விஷயங்கள், அதாவது பச்சை பயிறுன்னும் போது இந்த குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுக்கிர தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நாங்கள் மூணு எட்டாம் அதிபதியாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சுக்களால் ஏடாகூடமாக மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு, சின்ன சின்ன கலகங்கள் குடும்பத்துக்கு நடைபெறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கெல்லாம் மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அவங்களாம் வந்து வெள்ளிக்கிழமையில் ஒரு அரிசி வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இதனால் வந்து ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு ஆடை தானம் பண்ணுறதும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த நாள் போகிறதுக்கு ரொம்ப சிறப்பு. Tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியனுடைய பெயர்ச்சி. ஸோ சூரியனுடைய பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா மாதா மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகி வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இப்போ வந்து ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகும். ஸோ அந்த மாதிரி பெயர்ச்சியாகும் காலகட்டங்களில் ஒரு புண்ணிய காலம்னு ஒன்று வருதுங்க. ஸோ அந்த புண்ணிய காலத்தில் வந்து என்னென்ன ப்ரேயர்ஸ் பண்ணலாம், என்னென்ன பிரார்த்தனை வைக்கலாம், எப்படி வழிபாடு பண்ணுங்கிற முறையை தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ராசி கட்டங்களில் வந்து சரம், ஸ்திரம், உபயம்னு ஒரு மூணு கட்டம் வருங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா மேஷ ராசிக்காரர் வந்து மேஷம், கடகம், துலாம், மகரம். ஸோ இந்த நாலு ராசிகளில் சூரியன் வருகிற ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியறதுக்காக சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த நாலு ராசிகளில் வந்து சூரியன் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு வராருன்னு வச்சுக்கோமே. ஸோ அப்போது என்ன வழிபாடு பண்ணணும், இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்கலான்னா பஞ்சாங்கத்துக்கு போங்க. அந்த தமிழ் மாதம் இப்போ ஆனி மாதம் போது ஆனி மாதத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முதல்லே இருக்கும். ஒன்று முதல்ல இருக்கும், அது முதல் நாள் முதல் மாதத்தில் லாஸ்ட்டில் இருக்கும். அப்போ போட்டிருப்பாங்க. ஸோ இந்த புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அந்த என்ன புண்ணிய காலம் என்ன டைமுங்கிறத போட்டிருப்பாங்க. அந்த வழிபாடு அப்போ பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த நாலு ராசியில் பிறந்து சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் என்ன வழிபாடு. ஸோ அதை வந்து சங்கிராந்தி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ சங்கராந்தி புண்ணிய காலம்ங்கிறது வந்து ஒரு மாதத்துல வந்து அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி அந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து சரராசின்னு சொல்கிற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த ஒரு ஐயப்பன் வழிபாடு வந்து ஐயப்பன் கோயிலில் அந்த இப்போ உதாரணம் சொன்னால் ஒரு பர்டிகுலர் டைம் இருக்கும். நீங்கள் அந்த பஞ்சாங்கத்தில் பார்க்கும்போது அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். சிறப்பான பலன்கள். நீங்கள் வந்து குலதெய்வ தோஷங்களை நீக்க வல்லது. உங்கள் குலத்தில் வந்து நிறைய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் ஸோ அதெல்லாம் கிளியர் ஆகி ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ராசியில் மேஷம், கடகம், துலாம், மகரம், ஸோ இந்த நாலு ராசியில் சூரியன் பிரவேசிக்கிற அந்த காலகட்டத்தில் வருகிற சங்கராந்தி புண்ணிய காலங்களில் வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து ஸ்திர ராசிகள்னு சொல்லுவோம். ஸ்திர ராசிகள் வந்து சூரியன் பிரவேசிக்கிற காலங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி ரிஷபராசி வரும், சிம்ம ராசி வரும், விருச்சிக ராசி வரும், கும்பராசி வரும். இந்த நான்கு ராசிகள் வந்து ஸ்திர ராசி. ஸோ இப்போ அந்த ராசிக்கு சூரியன் பிரவேசிக்கிற காலம் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணிய காலம். யாராச்சும் பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்னால் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷ்ணுபதி பண் புண்ணிய காலத்தில் பெருமாள், அதாவது நீங்கள் பஞ்சாங்கத்தில் வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு இருக்கும், அந்த டைம் இருக்கும். ஸோ அந்த ஒன் ஹவர் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண பத்துலேருந்து பதினொன்று வச்சுக்கோமே, அந்த பத்துலேருந்து பதினொன்று அந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு இருபத்தி ஏழு முறை அந்த பெருமாளை வந்து சுற்றுறது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ஒரு பெரிய மென்மை அடையும், பணம் செல்வம் குழிக்க இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை விடவே விடாதீங்க. ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லோருக்குமே விட இது வந்து ப்ரூவ்டு சயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு அடுத்தது வந்து உபயராசிகள். ஸோ உபயராசிகள்னும் போது மிதுன ராசி, அதுக்கப்புறம் கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. ஸோ இது நாலு ராசியில் வந்து சூரியன் நுழைகிற அந்த காலகட்டம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷெட என்ன சொல்லுவோம்னா ஷடசிதி புண்ணிய காலம்னு சொல்லுவோம். ஸோ ஷடசிதி புண்ணிய காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணும்போது ஈஸ்வரன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு. ஸோ இந்த இப்போ பார்த்திங்கன்னா பதினஞ்சாம் தேதி கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரியன் வந்து வந்து ஷடசிதி புண்ணிய காலத்தில் தான் பிரவேசிக்கிறார். ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது சித்தர்கள் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ சித்தர்களை வழிபாடு பண்ணணும். சித்தர் சமாதிகளுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாகும். இல்லைன்னா பழைய சிவன் கோயில்கள், ஸோ ஏதாச்சும் பழமையான சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வில்வம் போட்டு இறைவனை மனதார பிரார்த்தனை பண்ணும்போது சிறப்பான பலன்கள். இது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே நாளைக்கு தெரியல, ஒரு கிளாரிட்டியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுங்க. ஸோ இந்த இதை புண்ணிய காலத்தை வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வழிபட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான வாழ்க்கையெல்லாம் இருக்கும். ஸோ மற்றபடி இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.